இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரக்டாக ஓனர்கிட்ட பேசியே இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வீடு முதல் மாடி வீடு கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு இண்டியன் டாய்லெட் இருக்கு வாசல் மேற்கு பத்த வாசல் ஒரு சின்ன வறண்டா வந்துடும் வீடு முதல் மாடி வீடு வாடகை ஒன்பதாயிரம் ரூபா யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வீட்டோட லொக்கேஷன் மதுரை அழகப்பா நகரில் வரும் வாடகை ஒம்பதாயிரம் ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு வாசல் மேற்கு பார்த்த வாசல் ரெண்டு பெட்ரூமோடு அமைஞ்சிருக்கு இந்த வீடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்கு